அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயுமே மாடுலர் கிச்சன் இருக்கும்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் வீட்டில் ஓப்பன் கிச்சன் தான் வச்சுருப்போம். ஸோ அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா உடனே தூசி அடைஞ்சு போயிடும். ஸோ அதை எப்படி ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அண்ட் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா எப்படி அழகாக ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே காலையிலேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி இறால் வந்துட்டு கொஞ்சமாக இருந்துச்சு ஃப்ரிட்ஜில். ஆல்ரெடி இது வந்துட்டு ஒரு அரை கிலோ அளவில் வாங்கிட்டு பாதி இறால் எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணி வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன் பசங்களுக்கு. கொஞ்சமாக இறால் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றதால கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் இருக்கிறத வச்சு சமைக்கணும் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணேன். ஸோ இறால் வச்சுட்டு ஃப்ரைட் ரைஸ் ஆல்ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பிரியாணி பண்ணலாம். ஆனால் பிரியாணி பண்ணால் பிரியாணி ரைஸ் இல்லாமல் நல்லாவே இருக்காது. அதனால ஒரு சின்ன பிளான் பண்ணி நான் வந்துட்டு பிரியாணி பண்ணுவோம், ஆனால் விசில் குக்கரில் பண்ணலாம் அப்படின்ட்டு. மோஸ்ட்லி பிரியாணி வந்துட்டு பெரிய பாத்திரத்தில் செய்வோம். ஸோ பிரியாணி சமைக்கணும் அப்படின்னால ஒரு பெரிய லிஸ்ட்டு வரும், நமக்கு செலவுமே அதிகமாகும். ஏன்னா பிரியாணி அரிசி வீட்டில் கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால் அதை வச்சு நம்ம சாப்பாடு பண்ண முடியாது அப்படின்ட்டு நார்மலாக வீட்டில் சமைக்கிற அந்த நார்மல் அரிசியை வச்சு தான் இன்றைக்கி பிரியாணி பண்ணேன். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி, இந்த மெஷர்மெண்ட்டில் பிரியாணி பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் அடித்ததுக்கப்புறமா ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சுருந்துட்டு அப்படியே அந்த விசில் எல்லாமே தன்னால் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ரொம்ப சாஃப்டான பிரியாணி நமக்கு ரெடி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா நார்மல் ரைஸில் பண்ண பிரியாணி. ஆனால் நம்ம விசில் குக்கரில் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பசங்க ஸ்கூலில் போய் சாப்பிடும்போது ரொம்ப ட்ரையும் ஆகாமல் நார்மலாக சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு ஆனியன் ரைத்தா அண்ட் முட்டையுமே பாயில் பண்ணிட்டேன். ஸோ சமையல் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் நான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். ஸோ கிச்சனில் வந்துட்டு இந்த மாதிரி தனியாக நான் வந்துட்டு ரேக் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா என்னோடய கிச்சனில் ஷெல்ஃப் வந்துட்டு ரொம்ப சின்ன ஷெல்ஃப் தான், அதனால் எல்லா திங்ஸுமே வைக்க முடியாது. ஸோ என்னோடய கவுண்டர் டாப்புக்கு அடியிலையுமே அதிகமான திங்ஸுமே வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை. ஏன்னா கவுண்டர் டாப் பக்கத்துலேயே எனக்கு சிங்க் இருக்கிறதால அதிகமாக ஈரலிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ரொம்ப கசகசன்னு திங்ஸ் அது உள்ளே வைக்கிறதுக்கு பிடிக்காது. ஸோ தனியாக இந்த மாதிரி ரேக் வந்து அரேஞ்ச் பண்ணி ஒரு சைடில் வச்சுட்டேன். இந்த ரேக்கில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா மசாலா வகைகள், மாவு வகைகள், அப்புறம் எப்போவாச்சும் யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம், அதுக்கப்புறம் இட்லி குக்கரு, விசில் குக்கரில் இந்த மாதிரி பெரிய பெரிய பாத்திரம் யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் நம்ம சமைச்சு கொடுக்குற மாதிரி இப்படி இருக்கக்கூடிய பாத்திரம் எல்லாத்தையுமே இந்த ரேக்கில் வச்சுடுவேன். ஸோ மொத்தமாக எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து அந்த பாத்திரங்களை ஃபுல்லாக ஒரு துணியை வச்சு மூடி வச்சுட்டேன். நம்முடைய கிச்சன் வந்துட்டு ஓப்பன் கிச்சனாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி தனியாக ஒரு ரேக் போட்டு நம்ம வைக்கும்போது நமக்கு நிறைய ஸ்பேஸும் கிடைக்கும். அதுக்கப்புறமா சிங்க்குக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரல் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அடிக்கடி வந்துட்டு மோப் போடுவோம், இருந்தாலுமே அது அப்படியே அந்த கலர் அப்படியே அடி பிடிச்சது மாதிரி போயிருச்சு. இது வந்து டைல்ஸ் அப்படின்றதால நான் வந்துட்டு ஹேர்பிக் ஊற்றி தேய்ச்சி ஊற வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கிடையில் ஒட்டடை அடிக்க போகிறேன். ஒட்டடை வந்துட்டு கிச்சனுக்கு மட்டும்தான், இன்றைக்கி கிச்சனை மட்டும்தான் க்ளீன் பண்ணணும். அதனால கிச்சன் மட்டும்தான் பண்ண போகிறேன்.
வேறு எந்த வேலையாச்சும் பண்ணணும் அப்படின்னா ஒரு நாள் நமக்கு போதாது. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இடையில இது நல்லா ஊறிடுச்சு. அதை வந்துட்டு ஒரு மோப்பை வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா பள பளன்னு ஆயிடுச்சு. எனக்கு இந்த இடத்துல தான் தண்ணி குடமும் வச்சுருப்பேன். அதனால குடத்துல தண்ணி அள்ளுறேன் அப்படின்ட்டு பசங்க கீழே சிந்துறது, அப்புறம் சிங்க்கு கடியில் உள்ள தண்ணி சிந்துறது, இப்படியே ஆகி தான் அந்த இடம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த இடத்த க்ளீன் பண்ணுற கையோட குடத்தையுமே எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப ரீஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்துட்டு ஆர்ஓ வாட்டருமே எங்கள் வீட்டில் இருக்குது. இருந்தாலுமே தெரு பைப்பில் தண்ணி வரும், அதுவுமே நான் பிடிச்சி வச்சுப்பேன். ஸோ இதை மட்டுமே யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா நார்மலாக ஆர்ஓ வாட்டர் வந்துட்டு ஹெல்தி கிடையாது அப்படிம்பாங்க. அதனால ஒரு அவசரத்துக்காக மட்டும்தான் அதை நான் வச்சுருக்கேன். ஸோ அதை முடித்த கையோட அதுக்கு பக்கத்துலேயே வாஷிங் மிஷின் இருக்குது. நான் வந்துட்டு கிச்சனில் தான் இது வச்சுருப்பேன். ஸோ வாஷிங் மிஷின் அப்படின்ட்டா நம்ம வந்துட்டு மேலே மட்டும்தான் நம்ம லைட்டாக தொடப்போம். ஆனால் அதை சுற்றி நம்ம போட்டிருக்க அந்த கவரை வந்துட்டு நம்ம எப்போவாச்சும் தான் க்ளீன் பண்ணுவோம். ஸோ லைட்டாக விம் லிக்விட் வந்துட்டு தண்ணியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துட்டு அதை ஒரு ஸ்பாஞ்சில் தொட்டுட்டு இந்த மாதிரி தொடப்பேன். இந்த ஸ்பாஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஷர்ட்டுக்கு எல்லாமே உள்ளே இருக்கு இல்லையா ஸ்பாஞ்சு, அதை வந்துட்டு கீழே போடாமல் எல்லாத்தையும் ஒன்றா கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது அதில் ஒவ்வொரு ஸ்பாஞ்சாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி போட்டுருவேன். ஸோ ஒவ்வொரு பொருளுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ஸ்பாஞ்சை வச்சு நம்ம வந்துட்டு இப்படி நல்லா தேய்ச்சி ஃபஸ்ட்டு சோப் போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணியில் தொட்டுட்டு திரும்ப அதை நல்லா தொடச்சி எடுத்த உடனே பாருங்கள் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு ஒரு நாள் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த கவர் தனியாக எடுத்து வாஷ் பண்ணி காய வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டேன். என் கவுண்டர் டாப்புக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக ஒரு ரேக் ஒன்று வச்சுருக்கேன். அதை பக்கத்தில் தான் வெஜிடபிள்ஸ் வைக்கிற அந்த ஸ்டாண்டுமே வச்சுருக்கேன். ஸோ அந்த ஸ்டாண்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அதிகமாக பல்லி தொல்லை வந்திருக்கு. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், அது போகிற மாதிரி தெரியல. ஸோ அடிக்கடி இந்த இடத்த நான் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். மண் இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், எறும்பு வந்துட்டு அந்த இடத்துல அப்படியே குழி தோண்டி மண்ணாக போயிடுச்சு. ஸோ அதையுமே அந்த இடத்த கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி மாப் போட்டு விட்டுட்டு அந்த ரேக்கை வந்துட்டு ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணி நான் வாஷ் பண்ணலை. ஸோ ஜஸ்ட் மேலே மட்டும் லைட்டாக நான் தொடச்சி விட்டுக்கிறேன். இந்த ரேக்கு உள்ளே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா நான் என் கிச்சனில் எப்போவாச்சும் யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்கள், டம்ளர், கெஸ்ட் யாராச்சும் வந்தாங்கன்னா கொடுக்க மாதிரி இருக்கக்கூடிய கிளாஸஸ், இந்த எல்லாமே இந்த ரேக்கு உள்ளே வச்சுருக்கேன். முடிஞ்சால் இந்த ரேக்கோட லிங்க் வந்துட்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதோட ஃப்ளோரையுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ரேக்கையுமே இந்த ஸ்டாண்டையுமே ஒன்றா வச்சுட்டேன். ஸோ அவ்வளோதான், இந்த இடத்துக்கான வேலை இப்போ முடிஞ்சிருச்சு. இதுக்கு பக்கத்துலேயே கிச்சனோட ஷெல்ஃப் இருக்குது. ஸோ ஒரு வேலையை முடிக்கும் போதே அதை கம்ப்ளீட்டாக முடித்து அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மொத்தமாக எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா அந்த திங்ஸை பார்த்துட்டு நமக்கு டென்ஷன் ஆகிடும், இவ்வளோ கஷ்டமாக அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு இடத்துலையுமே நான் கம்ப்ளீட்டாக வேலையை முடித்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு தான் அடுத்த வேலையை நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு கிச்சன் ஷெல்ஃபில் காலியான பாட்டில்ஸு, வாஷ் பண்ண வேண்டிய பாட்டில்ஸ் எல்லாமே எடுத்துடுறேன். அதில் ஃபைஹா பேபி சாக்லேட் வேறு போட்டு வச்சுருக்கா. ஸோ எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு மேலே உள்ள ஷெல்ஃபில் வந்துட்டு பேப்பர் இல்லை. நான் முன்னாடி எப்போது ஒரு டைம் வந்துட்டு ரைஸ் பேக் வச்சு ஒட்டி வச்சுருந்தேன். அதனால் மேலே உள்ள ஷெல்ஃப் நம்ம அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ எப்போவாச்சும் நம்ம பயன்படுத்துகிற பொருள் மட்டும் தான் நான் மேலே வச்சுருப்பேன். அதனால அந்த ஸ்பாஞ்ச் வச்சு மட்டும் லைட்டாக தொடச்சி விட்டுட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய திங்ஸை அப்படியே நீட்டாக கையோடு நான் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷெல்ஃப் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நான் யூஸ் பண்ணுற மசாலா ஐட்டம்ஸ் நம்ம சமைக்கும்போது இந்த 2 ரேக் மட்டும்தான் ரொம்ப யூஸ் பண்ணுவோம். அதனால அடிக்கடி இந்த 2 ஷெல்ஃப்லேயுமே நான் திங்ஸ் வந்துட்டு நான் மாற்றிக்கிட்டே இருப்பேன், தொடச்சிக்கிட்டே இருப்பேன். இருந்தாலுமே நம்ம சமைச்சிட்டு அந்த மசாலா கையோடு அந்த பொருளை வைப்போம், அந்த ரேக் ஃபுல்லாக நமக்கு வந்து நாஸ்தி ஆகிடும். ஸோ கம்ப்ளீட்டாக பேப்பரை ஃபுல்லாக எடுத்துட்டு இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கவுண்டர் டாப்புக்கு ஒட்டி வச்சுருக்கேன் ஸ்டிக்கரு. அந்த ஸ்டிக்கருக்கு பின்னாடி ஒரு பேப்பர் இருக்கும். அந்த பேப்பர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதை வந்துட்டு இந்த ஷெல்ஃபில் ஒட்டி விட்டுட்டு சைடில் ரிமூவ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக செல்லோ டேப் வச்சுட்டு ஒட்டி வச்சுட்டேன். ஸோ இந்த 2 ஷெல்ஃபில் மட்டுமே அந்த பேப்பர் வச்சு ஒட்டிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ பார்க்குறதுக்கு ஈவனாக நீட்டாக இருக்குது. நம்ம வந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. சீக்கிரமாக அந்த பேப்பருமே நமக்கு ரிமூவ் ஆகி வராது. இதுக்குன்னு நம்ம அதிகமாக பணம் கொடுத்து நம்ம ஸ்டிக்கர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கிட்ட ஆல்ரெடி யூஸ் பண்ண பேப்பர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுனாலே நீட்டாக நம்ம டேப் வச்சு ஒட்டி விட்டுடலாம். ஸோ அவ்வளோதான். ஷெல்ஃபில் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப அதே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ ஷெல்ஃபோட வேலை முடிஞ்சிருச்சு, பக்கத்தில் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்புக்கு அடியில் எனக்கு சின்ன ஸ்பேஸ் தான் இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பக்கத்துலேயே சிங்க் இருக்கிறதால எனக்கு தண்ணி வந்து அதிகமாக ஈரலிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால இந்த இடத்துல ரொம்ப திங்ஸ் வச்சுக்க மாட்டேன். ஸோ வைக்கிற திங்ஸ் எதுவாக இருந்தாலுமே அதை வந்துட்டு கூடையில் போட்டு இல்லைன்னா அட்டைப்பெட்டியில் போட்டு இப்படி தான் நான் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ கவுண்டர் டாப் அடியில் க்ளீன் பண்ணியாச்சு. ஆனால் கவுண்டர் டாப் மேலே லாஸ்ட்டில் தான் க்ளீன் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை மட்டும் நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு வந்துடலாம். ஸோ ஃப்ரிட்ஜு உள்ளே வந்துட்டு ஆல்ரெடி 1 வீக் முன்னாடி தான் க்ளீன் பண்ணேன். அதனால் ஃப்ரிட்ஜுக்கு மேலே திங்ஸை எடுத்து வச்சுருப்போம். கையில் எதையாச்சும் மறந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரிட்ஜு மேலே தான் இருக்கும். கையில் ஒரு பொருள் இருக்குது அப்படின்னாலுமே பசங்க கொண்டு வந்து ஃப்ரிட்ஜு மேலே தான் வைக்கிறாங்க. அதனால ரொம்ப தூசி அடைஞ்சிருந்துச்சு. இந்த ஃப்ரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா நான் போட்டிருந்த அந்த கவர் வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு நான் ரைஸ் பேக்கில் பண்ண கவர் தான். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் நல்லா உழைச்சிருச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக அதை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரிட்ஜை சுற்றி நல்லா தண்ணியில் டிஷ்வாஷ் லிக்விட் மிக்ஸ் பண்ணி அதை ஸ்பாஞ்சில் தொட்டு ஃப்ரிட்ஜை சுற்றி நல்லா தொடச்சி விட்டுட்டேன். ஸோ மேலேயுமே கவர் வச்சுட்டு அது மேலே திங்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. நான் வந்துட்டு ஒரு சின்ன ஸ்டெப் ரேக்கு மாதிரி நானே பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே நிறைய திங்ஸ் என்னால் வைக்கவும் முடியுது. பார்க்குறதுக்கு கசகசன்னு இல்லாமல் நீட்டாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜோட வேலை முடிஞ்ச உடனேயே கிச்சன் கவுண்டர் டாப் மட்டும்தான் ஃபைனலாக எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். ஸோ ஃபைனலாக கவுண்டர் டாப்புக்கு வந்தாச்சு. கிச்சனில் இந்த ஸ்டாண்ட் அண்ட் இந்த கார்னர் ஸ்டாண்டு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 5 வருஷமாக இந்த ஸ்டாண்ட் வந்துட்டு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதோட லிங்க் கிடைக்குமான்னு தெரியலை. கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு வீடியோக்கு கீழே நான் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த ரேக்கையுமே நான் வந்துட்டு நல்லா கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா இது மேலே நம்ம வந்துட்டு எண்ணெய், உப்பு இதெல்லாம் வைக்கிறோம். ஆனால் பக்கத்துலேயே ஸ்டவ் வச்சு சமைக்கிறதால அடிக்கடி பிசு பிசுன்னு இந்த ஸ்டாண்ட் ஆகிடும். அதனால அதை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே இருந்த பொருட்களை வந்துட்டு ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ண முடியாது. உள்ளே வந்து திங்ஸ் இருக்குது. அதனால அந்த பாட்டில் மேலேயே லைட்டாக நான் வந்துட்டு சோப்பு வச்சு லைட்டாக அந்த ஸ்பாஞ்சை வச்சு தொடச்சிட்டு அதை நம்ம தண்ணினால் கழுவி எடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி தான் பண்ணிட்டேன். ஆனால் எந்த திங்ஸ் முடிஞ்சிருச்சோ அந்த பாட்டில் எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக நான் வந்து வாஷ் பண்ணிட்டேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்ம ஒன்று க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அதை அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் கவுண்டர் டாப்பை எப்போவுமே நான் வந்து ரெண்டாக பிரித்து தான் நான் வந்து வாஷ் பண்ணுவேன், க்ளீன் பண்ணுவேன். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக அந்த கார்னர் ஸ்டாண்டு, அந்த ஸ்டாண்டு, ஆயில் பாட்டில் எல்லாமே இருந்துச்சு. அதை வாஷ் பண்ணி நீட்டாக அதை வந்துட்டு ஒரு சைடு அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ கவுண்டர் டாப்போட இன்னொரு பகுதிக்கு நான் வந்திருக்கேன். இதை பார்க்கவுமே நீங்கள் நினைப்பீங்க உங்களுக்கு கவுண்டர் டாப் பெருசு அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப சின்ன கவுண்டர் டாப் தான். ஆனால் அதையுமே நான் ரெண்டாக பிரித்து பார்க்கும்போது எனக்கு வந்து வேலை பெருசாக தெரியாது. மொத்தமாக இழுத்து போட்டு பண்ணும்போது அந்த வேலை ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கணும் இல்லையா, அதையுமே நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்பாஞ்சை வச்சு தொடச்சி விட்டுறேன். எனக்கு இந்த ஸ்பாஞ்சு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் நம்ம வந்துட்டு குப்பை அப்படின்னு நினச்சி சில பொருட்களை தூக்கி போட்டுருவோம். ஆனால் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அப்படின்ற மாதிரி எப்போவாச்சும் நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஸ்பாஞ்சு கிடைச்சா கண்டிப்பாக கீழே தூக்கி போடாதீங்க இனிமே. அடுத்து என்னுடைய ஓடிஜி, மிக்சி, அப்புறம் ரைஸ் குக்கர் இது எல்லாத்தையுமே நான் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி அந்த இடத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். அவ்வளோதான், அல்ஹம்துலில்லா ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் ஒரே ஒரு ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது. இந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டிட்டு இந்த இடத்துல வெஜிடபிள்ஸ் நான் வந்து கட் பண்ணுவேன், சப்பாத்தி பண்ணுவேன். ஸோ அடிக்கடி இந்த இடத்துல மட்டும் நம்ம அதிகமான வேலை பார்க்குறதுனால அந்த ஸ்டிக்கர் வந்து லைட்டாக உறிஞ்சிக்கிட்டே வந்துச்சு. இதை ஒட்டிட்டு பேலன்ஸ் ஸ்டிக்கர் வந்து இருந்துச்சு, எப்போவாச்சும் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு நான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ எனக்கு யூஸ் ஆகி இருக்குது. ஸோ கையோட கம்ப்ளீட்டாக ஃபைஹா டேடியுமே வீட்டில் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இதை ஒட்டி கேட்டுட்டேன். எந்த இடத்துல ரொம்ப உறிஞ்சிருந்துச்சோ அந்த ஸ்டிக்கருக்கு மேலேயே நான் வந்து ஒட்டிட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. அது ஒரு பெரிய குறை மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகிட்டே இருந்துச்சு, லைட்டாக உறிஞ்சி இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைட் ஆகிடுச்சு. நம்மளுடைய கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சனாக இருந்தாலுமே இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டிக்கர் நம்ம ஒட்டி கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணும்போது பார்க்க நீட்டாகவும் இருக்கும், நம்மளுக்குமே சமைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ கம்ப்ளீட்டாக கிச்சன் ஃபுல்லாக நான் வந்து மோப் போட்டு விட்டுட்டேன். கிச்சனுக்கு மாப் போடும்போது நம்ம எப்போவுமே நம்ம லைசால் ஊற்றினாலுமே எது ஊற்றினாலுமே கொஞ்சமாக ஷாம்பு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாப் போட்டு பாருங்கள். அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். அண்ட் கிச்சன் வந்து நல்ல ஒரு ஸ்மெல்லாகவும் இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நம்மளுடைய கிச்சன் வந்துட்டு எவ்வளோ சின்ன கிச்சனாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி நீட்டாக நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு வாரமே ஒவ்வொரு மாதிரி நம்ம கிச்சனை மாற்றி மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த வேலையெல்லாம் முடியறதுக்கு எனக்கு ஒரு 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டு டிஸ்பேட்ச் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்மளோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் ஃப்ரெஷ் பேட்ச் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், தரமாக இருக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் பண்ணுறதால ஹெர்பல்ஸோட எக்ஸ்பைரி வந்துட்டு சீக்கிரமாக போயிடும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ ரெடி பண்ணி அப்பப்போ கஸ்டமருக்கு நம்ம அனுப்பிட்டுருக்கோம். இப்போ ஃபுல்லாக வந்துட்டு ஃப்ரெஷ் பேட்ச் எல்லாமே ரெடி பண்ணி தயாராக இருக்குது. ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கு நம்ம வந்துட்டு சாம்பிள் பேக்கும் கொடுத்துட்ருக்கோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், சாம்பிள் பேக் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்கிட்ட ஸ்டாக் இருக்கிற வர மட்டும்தான் நான் கொடுப்பேன். அந்த ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சாம்பிள் பேக் என்னால் கொடுக்க முடியாது. ஸோ இப்போ உங்களோட ஆர்டர்ஸ் வந்து லேட் பண்ணாமல் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட ப்ராடக்ட் நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஹோல் ஃபேமிலிக்குமே ஏற்ற ப்ராடக்டாக இருக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ஹெர்பல் ப்ராடக்ட் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸையும் பாதுகாக்கும், உங்களுடைய தலைமுடியையும் பாதுகாக்கும், உங்களுடைய அழகையுமே பராமரிக்கும். அப்படிப்பட்ட ப்ராடக்ட் தான் நம்ம ரிசுஸ் ஆர்கானிக்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.